வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம அகாடமியில் ஒரு குழந்தை வந்து கரெக்டாக 6 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அவங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சு செகண்ட் ஸ்டாண்டர்ட் இப்போ தான் என்ட்ரி ஆகுறாங்க. இப்போ அவங்க கையில் இருக்கிற cube பார்த்தீங்கன்னா cylindrical cube. இது வந்து அவங்க வித்தின் 2 டேஸ்லேயே லேர்ன் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக எனக்கு ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது. அட் the same time வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நான் டீச் பண்ணதுனால தான் அவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அந்த குழந்தையோட மென்டல் எபிலிட்டியை தான் நான் இங்கே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு என் குழந்தைக்கு இது வரல, அது வரல, இது வரும் அது வரும் அப்படிங்கிறதுல அந்த பேரண்ட் வந்து நிறைய குழந்தைங்க நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 40+ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அபாக்கஸ் வந்தாங்க. ஆனால் இந்த குழந்தை ஃபஸ்ட்லேருந்தே நம்மக்கிட்ட வந்தது வந்து க்யூபுக்கு தான். ஃபஸ்ட்டு cube வந்து 3x3 cube கற்றுக்கிட்டாங்க. அது அவங்க வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, எல்லா குழந்தைங்களுமே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. பட் செகண்ட் cube வந்து அவங்க செலக்ட் பண்ணது சிலிண்டர் க்யூபு. இந்த cube பார்த்தீங்கன்னா வித்தின் வந்து எப்படி சொல்கிறது, within 2 days, 2 classes, 2 days கூட கிடையாது, 2 classes, 1.5 hours 1.5 hours கிளாஸஸ்லேயே வந்து அவங்களால முடிஞ்சிடுச்சு. அதுவுமே இது செகண்ட் கிளாஸ் தான். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் அவங்க ஈவினிங் வந்தாங்க. வரும்போது டீச் பண்ணியிருந்தேன். டீச் பண்ணிட்டு 6:30க்கு அவங்க போகும்போதே வந்து அதை வந்து எங்கள் ஃப்ரண்ட்டில் நின்று கம்ப்ளீட் பண்ணி காட்டிட்டாங்க. அதில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு சின்ன எரடல், என்ன ஃபார்முலாங்கிறது மட்டும் அவங்க யோசித்தாங்க. அதாவது என்ன அந்த எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறது. அதர்வைஸ் சூப்பராக பண்ணாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. Thanks Nakshatra. இதிலேருந்து நான் உங்களுக்கு சொல்ல வர்றது ஒரே ஒரு விஷயந்தான். ஒரே நாளில் அந்த குழந்தையால் முடியும் அப்படிங்கும்போது நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிறது தான். எல்லாருமே நிறைய பேர் நினைக்கிறீங்க, ஒரு சின்ன குழந்த தன்னால் ஒரு விஷயத்த லேர்ன் பண்ண முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் அவங்க அம்மா கொடுத்ததை வச்சு இங்கே வந்து அவ்வளோ சீக்கிரமாக அதை வந்து இது பண்ணியிருக்காங்க. நீ அவங்க அங்கே எங்கே பார்க்குறாங்க அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அவங்க வந்து கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போவுமே ஆஸ்லைட் ஆகிறது, நம்ம பேசுகிறது எல்லாமே அவங்க கேட்டுகிட்டே தான் வந்து பண்ணுறாங்க. ரொம்ப இது பண்ண முடியும். இந்த க்யூபை வந்து நான் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. இந்த cube வந்து ட்விஸ்ட் ஆகும், அது பார்க்கவே கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் அதை பண்ணிட்டாங்க. எனிவே கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த மாதிரி நீங்களும் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்கள் குழந்தையும் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறோம். Thank you so much. எல்லாருமே இந்த குழந்தைக்கு விஷ் பண்ணுங்கள். இந்த குழந்தைய கொஞ்சம் கங்க்ராச் பண்ணுங்கள். அவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இதை மாதிரி இன்னும் நிறைய விஷயம் பண்ணுவாங்க. அதுக்கு தான். Thank you so much.